உங்க பிரெயின் இப்படி ஒர்க் பண்ணுதுன்னு புரியுறீங்களா? இடத்துக்கு தகுந்தவாறு அது பேசுது, இடத்துக்கு தகுந்தவாறு அது ஆக்ட் பண்ணுது. வீட்டில் போய் அப்படி இருக்கலாது. ஒரு பேராசிரியர், அவர் பண்டிதர், தமிழ்ல அவர் கரைச்சு குடிச்சவர், அவர் தமிழ்ல கரை கண்ட புலி என்று வைங்களேன், அந்த மாதிரி ஒரு பெரிய புலி, தமிழ் தான் அவர் வாழ்க்கை. அவருக்கு ஒரு சின்ன புள்ள, அவருக்கு ஒரு புள்ள கிடைக்குது. அவர் புள்ளையோட மழலை மொழி பேசணுமா, பல்கலைக்கழகத்தில் பேசுற மாதிரி பேசணுமா, பாடம் நடத்துற மாதிரி பேசலாமா? நம்ம ஏரியால நம்ம சொல்லுவோம், சின்ன புள்ள குளிக்கிறதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்களோ தெரியாது, ஆடு குலுஸ். மழலை மொழிகள் அப்படி இருக்குது. இந்த ஆடு குலுசுன்னா குளிக்கிறேன்னுவாங்க வழங்கிச்சா, மம்மா பப்பான்னுவாங்க வழங்கிச்சா. அவர் பல்கலைக்கழகத்தில் பெரிய பேராசிரியர், தமிழ் பண்டிதர். அவர் பிள்ளைகளை பார்த்து என்ன பண்ணணும், ஆடு குலுசுன்னு அவர் அப்படிதான் சொல்லணும். விளங்கிச்சா, மம்மா பப்பா தானே பேசணும். நீராடி விட்டாயா, நீரை பறக்குங்கள் அப்படின்னு பேசினா எப்படி இருக்கும்? பிள்ளையோட பேச போக்குல அவர் புள்ள ரேஞ்சில் இறங்கிடுவார். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்க பிரெயின் அவ்வளோ ஸ்மார்ட். நான் ஏன் இதை சொன்னேன் தெரியுமா? உங்களை பார்க்க போக்குல உங்க பிரெயினுடைய ஸ்மார்ட் வெளியே விளங்கும். உங்களால் உடுத்து மறைக்கலாம் ஒரு சில பகுதிகளை, பட் உங்கள் பிரெயினுடைய ஸ்மார்ட்டை மறைக்கவே இயலாது. உங்கள் ஃபேஸை பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் Psychology கொஞ்சம் படித்தாலே போதும், உங்கள் ஃபேஸ் உங்கள் பிரெயினை காட்டி கொடுக்குற ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு சபையில் எப்படி இருக்கிறீங்க, எந்த மாதிரி இருக்கிறீங்க என்பதை உங்கள் பிரெயினை காட்டி கொடுக்குற ஒரு உங்கள் பாடி உங்கள் பாடி காட்டி கொடுத்துரும். விளங்கிச்சா? நீங்கள் எந்த அளவுக்கு எப்படி நிற்கிறீங்க, எந்த மாதிரி பார்க்குறீங்க. ஸோ அதனால் எனக்கு இந்த சபையில் பொம்பளை பிள்ளை இல்லை, ஒரு பிள்ளைய பார்க்குறேன், அடுத்தவங்க தோல் சாயிற அளவுக்கு ரொம்ப தூரம் நடந்து போயிட்டீங்க. எனக்கு ரொம்ப கண்ணு விளங்குது கடைசி தொங்கல் வரைக்கும். நான் எல்லாத்தையும் செஞ்சு போட்டு தான் என் ஸ்பீச்சுக்குள்ளேயே போகிறது. அது வளமை திட்டல, அதான் உண்மை. சில பேர் இதை நான் சொல்ல போல பின்னுக்கு பின்னுக்கு பார்க்கறது, அவர் பிரெயின் அவரை பார்க்கறத விட அடுத்தவரை பார்க்கறது. வேணாம் பாப்பா இங்கே, ஓகே ரைட். அப்போ இப்போ நான் உங்களுக்கு சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் என்ன? நீங்கள் சபையில் போக்குள்ள உங்கள் பிரெயின் உங்களை மதிச்சா அது ஸ்பீச் உங்களுக்கு தரப்போகுது. இடத்துக்கிடம் அது ஒக்காபுலரியை மாற்றுது, ஓ எல்லாமே நடக்குது. அதனால் இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஸ்மார்ட்டாக இதை கெயின் பண்ணுங்க. இப்போ நான் உங்களுக்கு தாரது எல்லாத்தையும் உங்கள் பிரெயின் உறிஞ்செடுத்தா, மாரியா மொண்டசரி என்ற அம்மா இதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்சார்பன்ட் மைண்ட் ஒரு புக் எழுதுறாங்க. அது ரொம்ப இதாக போகுது வேர்ல்டில். ஸோ இந்த பிரெயினில் என்கார்டிங் கிரகிச்சுன்னு வைங்க, அந்த பார்ட் ஓகேண்டா பிரெயின் அடுத்தடுத்த பார்ட் ஓகேயா பேர். நான் ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு தான் இதுக்குள்ளே வந்தேன். என்ன கொஸ்டின் கேட்டேன் தெரியுமா? நாங்கள் எங்களை இறைவன் படைச்சது டோட்டல் டிஃப்ரெண்ட். நாங்கள் சின்னது, யானை சைஸ் இல்லை, நாங்கள் யானைக்கு எங்களை எலி மாதிரி தெரியும், அந்த அளவுக்கு சின்னவங்க. எங்கள் கையால் யானையை தள்ள இயலாது. யானையை பிடிச்சி தள்ளினா நாங்கள் தான் தள்ளப்படுவோம், அந்த அளவுக்கு யானை பவர். பட் எங்கள் அறிவு வளர்ந்தா ஒரு சின்ன ஒரு ரிமோட் கண்ட்ரோலை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டோம்டா முழு காடும் அழிஞ்சிடும். கா அதாவது மனிதன் யானையை பயமுறுத்துகிற அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கிறான். ஸோ நீங்கள் கண்டிருப்பீங்க, யானை வராமல் இருக்கிறதுக்கு வேலி அடித்து வச்சிருப்பாங்க. அது கரண்ட் கம்பியால் அடித்த வேலி. ஸோ யானை சாகையும் கூடாது, யானை பயந்து போகையும் வேணும். ஸோ அந்த அளவுக்கு பிரெயின் மனிதனுக்கு கொடுத்தா ரொம்ப அற்புதமானது இந்த மூளை. ஆனால் ஒரு ஆச்சரியம் தெரியுமா? நாங்கள் உடம்பால பசியை போக்குறோமா, அறிவால பசியை போக்குறோமாண்டா தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரி ஸ்ரீலங்கா, மூன்றாம் உலக நாட்டில் தான் நம்மளை சேர்க்குறாங்க. அப்படின்னா என்ன? ஸோ அமெரிக்காவில் உள்ளவங்க பெரிய கட்டிடம் கட்டி ஏர் கண்டிஷனில் உட்காந்து ரெண்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டாங்கண்டா அவங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் தள்ளி விழும். நான் யாரும் குறை சொல்லலை, எந்த தகப்பன்மார்கள் அப்படி செஞ்சாலும் பிழை இல்லை. ஏன்னா அவங்கள நீங்கள் திட்டக்கூடாது, உழைச்சிட்டு வர பணம் ஓகே, பட் மூட்டை தூக்குறாங்களா அது மிருகம் செய்கிற வேலை. யானையை வச்சு தான் பாரத்தை தூக்குவாங்க. பிறகு கிரெயினை கண்டுபிடிச்சாங்க. அமெரிக்காவில் மூட்டை தூக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்ரீலங்காவிலிருந்து ஏசியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஒரு ஆள் போனாங்கன்னா, நீங்கள் பெரிய ஜப்புக்கு அப்ளை பண்ண முன்னாடி எங்கள் நாட்டுக்கு நாங்கள் ஸ்ரீலங்கான்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஓ, எப்படிப்பட்ட நாடு, wonderful sceneries, so beautiful country, எல்லாமே பாராட்டுவாங்க. ஸோ கண்ட்ரி நல்லோம், வாட்டர் ஃபால்ஸ் நல்லோம், எல்லாம் நல்லோம். மனுஷன் எப்படின்னு கேட்டா, oh you people third world country, எங்களை பார்த்து சொல்லுவாங்க மூன்றாம் உலக நாடு. நீங்கள் போய் பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் அடிங்க, வாஷ்ரூம்ல போய் வாஷ் பண்ணுங்க. You are not using your brain, you always using your body. நீங்கள் பிரெயினை யூஸ் பண்ற ஆட்கள் இல்லப்பா, நீங்கள் பாடியை யூஸ் பண்ற ஆட்கள். ஒரு ஆள் மூட்டை தூக்கிட்டு போய் உழைக்கிறாருன்னா அந்த உழைப்புக்கு நான் தப்பு சொல்லலை, பட் இறைவன் எங்களை அதுக்கு படைக்கல. நாங்க நாலு மூட்டையை தூக்கணுமா, நாங்க கிரைனை கண்டுபிடிச்சி பட்னால இயக்கணுமா? நாற்பது யானைகள் செய்யறத ஒரு மெஷின் செஞ்சிரும், அவ்வளவு வேகமா பண்ணிரும். சோ எங்க உடம்பால உழைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கட்டிடம் கட்ட வேண்டியது மெஷின். சோ எல்லாமே மெஷின் செய்யற அளவுக்கு எங்க பிரெயின் ஸ்மார்ட்டா இருக்கணும். நாங்க என்ன பண்றோம் தெரியுமா? எங்க உடம்பால உழைக்கிறோம். எங்க உடம்பால உழைக்கிற டைம்ல எங்களுக்கு பணம் கொஞ்சமா கிடைக்கும், எங்களுக்கு வருத்தம் கூடிரும், மிருக ரேஞ்சில் நாங்க போய் சேர்ந்துருவோம். ஸோ அமெரிக்காவுக்கு எங்களுக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அவங்களும் உழைக்கிறாங்க, நாங்களும் உழைக்கிறோம் பசியை போக்குறதுக்கு. அவங்க அறிவால உழைக்கிறாங்க, நாங்க உடம்பால உழைக்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நீங்க தீர்மானிச்சுக்கோங்க, இண்டிலேருந்து நீங்க படிச்சு இப்படியே முடிச்சுட்டு ஸ்கூல் பேக்கை சுமந்துட்டு போனீங்கன்னா நீங்க உடம்பால உழைப்பீங்களா, அறிவால உழைக்க போறீங்களா? இந்த வித்தியாசத்தை நான் உங்களுக்கு இன்ஷால்லா இன்றைக்கு ப்ரூவ் பண்ணுவேன். அறிவு பூமாயினா என்ன நடக்கும், இதுல இருந்து ஒரு அற்புதம் வெளியாக போது எனக்கு தெரியாது யாருக்கு வெளியாகும், எப்ப வெளியாகும். அதை இறைவன் படைச்ச ஒரு அற்புதம், நான் அதை ப்ரூவ் பண்ணுவேன் உங்களுக்கு, கவனமா கேளுங்க. அது வெளியாச்சுன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரர் உருவாயிருவார். பட் அவர் உட்காருவார், அறிவை பயன்படுத்துவார். உடம்பை பயன்படுத்துற நாலு பேருக்கு அவர் தான் மேனேஜர், உடம்பை பயன்படுத்துற நூறு பேருக்கு அவர் தான் பாஸ். அறிவை பயன்படுத்துறதுக்கு படிக்கணும். அறிவு சும்மா ஒர்க் பண்ணாது. ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஹார்ட் உள்ளவங்களாம் கை தூக்கம் பார்ப்போம். உங்களுக்கு ஹார்ட் இருக்குதா? இருக்கிறவங்க கை தூக்கம் பார்ப்போம். எல்லாருக்கும் இருக்குதா உங்க ஹாப்புகஸ்தாவில? சரி, நான் ஏன் அப்படி சொன்னேன்னு தெரியுமா? சில பேர் யோசிப்பாங்க, ஹார்ட் அவனுக்கு சந்தேகம் ஹார்ட் இருக்குதான்னு. அப்படி சந்தேகப்படுறவருக்கு கூட பிரச்சனை இல்லை, ஹார்ட் இருக்குது. கிட்னி இருக்குதா? எல்லாருக்கும் கிட்னி இருக்கு. ஒரு ஆள் படிச்சுட்டாரு, இன்னொரு ஆள் படிக்கல. இவங்க ரெண்டு பேரையும் கிட்னியை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். கிட்னி எப்படி ஒர்க் பண்ணும்? படிச்சவருக்கு நல்லா ஒர்க் பண்ணும், படிக்காதவருக்கு ரொம்ப மோசமா ஒர்க் பண்ணும். அப்படியா? டாக்டர்கிட்ட போறாரு ஒரு ஆள், டாக்டர் என் ஹார்ட்டை பாருங்கண்டு. சில வேளை டாக்டர்கிட்ட ஹார்ட் இவரை விட வீக்கா இருக்கலாம், போறவர் நல்லா இருக்கலாம். அப்படியே இல்லையா? படிப்புக்கும் இந்த உறுப்புகளுக்கும் இந்த ஆர்கன்களுக்கும் சம்பந்தம் இருக்குதா? இல்லை. இறைவன் அதெல்லாம் கம்ப்ளீட்டா படைச்சிட்டான். இந்த ஹார்ட் கம்ப்ளீட்டா இயங்கும். நீங்க தூங்கினாலும் அது இயங்கும், என்ன செஞ்சாலும் அது இயங்கும், அதுல வேலை அது பண்ணும். கிட்னி அப்படிதான். ஆனா ஒன்னே ஒன்றை மட்டும் இறைவன் எங்க கையில தந்துட்டா அந்த ஓகனை நாங்க தான் ரெடி பண்ணணும். என்னது அது? மூளை. பிள்ளைகளுக்கெல்லாம் மூளை இருக்குதா? பிறக்கிற பிள்ளைகள்லாம் மூளை இருக்குது. சோ இந்த மூளையில எல்லா மூளையும் ஒரே மாதிரி இயங்குமா? இயங்குமா? பிறக்கிற பிள்ளைக்கு என்ன மொழி தெரியுது? அபுகஸ்தலால பிறந்தா தமிழ் பேசும், அதே புள்ளி அமெரிக்காவில பிறந்தா இங்கிலீஷ் பேசும், அதே புள்ள சவுதி அரேபியால பிறந்தா சோ ஆனா சவுதி அரேபியா ஹார்ட் வேற மாதிரி எங்குமா? ஸ்ரீலங்கா ஹார்ட் வேற மாதிரியா? அவன் பிளட் எல்லாம் பச்சை கலர், கொடி பச்சை தானே. எங்க பிளட் எல்லாம் சோப்பு கலர். அப்படியா? எல்லா பிளட்டும் சோப்பு கலர். எல்லா இல்ல இல்லை, அவங்க பிரஷர் வேற, எங்க பிரஷர் வேற. அப்படியா? இல்ல. வேர்ல்டுல பிரஷரை பார்த்தா எல்லா பிரஷரும் ஒரே மாதிரி இருக்கும். பட் பிரெயின் மட்டும் வித்தியாசம். அதுல என்ன இன்புட் பண்றோமோ அதுக்கேற்ப அவுட்புட் பண்ணும். நம்ம எல்லாம் மொழி தமிழ் பேசுறோம். அப்புகஸ்தலாவை தமிழ யாழ்ப்பாணத்துல பேசுறது, அப்போ பேசுற தமிழ யாழ்ப்பாணம் கொழும்புல வேறு வழியில எப்படி பேசுவாங்க? இது இப்ப நாங்க அப்பகஸ்தலால கொழும்புல எப்படி பேசுவோம்? இது என்னன்னு கேட்போம். அப்படிதான் நீங்க பேசுவீங்க, இது என்ன. வேறு வழியில என்னன்னு கேட்க மாட்டாங்க. அதே தமிழ் தான், அதே முஸ்லீம் தான், என் தீனன்னு கேட்பாங்க. கொஞ்சம் அங்கிட்ட அல்காமத்துக்கு போனா என்ன தீனன்னு கேட்பாங்க. அதுக்கு கொஞ்சம் ஏன் தீனன்னு கேட்பாங்க. ஒரு வேறு வழி புள்ளைய அடிச்சு வாப்பாங்க. இதுக்கு பிறகு என் தீன்னு சொன்னா பார்ப்போம், என்னன்னு சொல்லு. அப்படி சொன்னா அடிய வாங்கிட்டு பையன் திரும்ப கேட்பான், என் தீயன் பாப்பா சொன்னீங்க. ஆட்டோமேட்டிக்கா என் தீயன் வந்துரும். அந்த பிரெயின்ல என்ன இன்புட்டோ அதுதான், அதுதான் என்ன இன்புட்டோ அதுதான் சொல்லுங்க அவுட்புட் ஆகும். நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அந்த ஊர்ல என்ன கேட்டாங்க தெரியுமா? உங்க ஊர்ல அப்படிதான் கேட்பீங்களோ தெரியாது. பேட்டரியை கேட்டாங்க. எப்படி கேட்டாங்க தெரியுமா? நான் ஆச்சரியப்பட்டேன். கடைக்கு போனேன், ஒன்பதுக்குள்ள பூனை பாஞ்சு ரெண்டு தாங்கண்ணா. ஒன்பதுக்குள்ள பூனை பாஞ்சு ரெண்டு. எங்க ஊர்ல உப்பை கேட்டிருக்கிறான், மாவை கேட்டிருக்கிறான், சீனியை கேட்டிருக்கிறான். ஒன்பதுக்குள்ள பூனை பாஞ்சு ரெண்டு என்ன கேட்கிறான்னா, அவன் ஊருக்கு போனா நாங்களும் அந்த பேட்டரி அப்படிதான் கேட்கணும். அது எவரடி பேட்டரி. அங்க எவரடி பேட்டரின்னா தலை மேலே கீழே முழிப்பாங்க போல. அந்த எவரடி பேட்டரியில ஒன்பதுல ஒரு பூனை பாயுது. அந்த ஊர்ல வச்சிருக்கிறாங்க ஒன்பதுக்குள்ள பூனை பாஞ்ச பேட்டரி. அதுல ரெண்டு கடைக்காரர் எடுத்து கொடுக்குறாரு. சோ எது இன்புட் ஆகுதோ அதுதான் அவுட்புட் ஆகும். ரத்தத்தை அப்படியா, பிளட் அப்படியா, ஹார்ட் அப்படியா, கிட்னி அப்படியா? ஒன்னே ஒண்ணு மட்டும் வித்தியாசம். இங்க நல்ல பிரெயினை யூஸ் பண்றவர் சயின்டிஸ்ட் ஆவாரா? ஆமா. இங்க நல்ல பிரெயினை யூஸ் பண்றவர் பணக்காரர் ஆகுவாரா? ஆமா. யாரு பிரெயினை யூஸ் பண்ணலையோ, யாரு மடையரோ, அவர் நாக்கிலையும் மூக்குலையும் எங்கேயோ வச்சு அப்படியே போதையில தத்தளிச்சு அவர் மிஸ்கீனா போய் ரோட்டுல அப்படியே படுத்துருவாரு. சோ அறிவு நல்லா வளர்ந்துச்சுன்னா நீங்க ஆசைப்படுற வாகனத்தை வாங்கலாம், நீங்க ஃப்ளை பண்ண நீங்க ஆசைப்படுற கண்ட்ரிக்கு ஃப்ளை பண்ணலாம், நீங்க ஆசைப்படுற விதத்துல வாழலாம். சோ இந்த பிரெயின் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வளரும்னா பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் கணக்கு படிச்சு கொடுக்குறாங்க. One plus one equal to two. அமெரிக்காவில இந்த கணக்கு தான், இந்தியாவில இந்த கணக்கு தான், ஆப்பிரிக்கால இந்த கணக்கு தான், ஸ்ரீலங்காவில தான். ஆனா எல்லாரும் பிரெயின்ல அவுட்புட் ஒண்டான்னு கேட்டானோ, அங்கேருந்து ஒரு பையன் வருவான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட், I am qualified, என்னால முடியும், I can think. Think பண்றதுக்கு சிந்தனை பிறக்க ஆரம்பிக்கும். அது எப்படிப்பா சிந்தனை பிறக்கும்? ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சா புள்ள கிடைக்குது, பிரெயின்ல இருந்து ஒன்று கிடைக்குதான், சிந்தனை பிறக்குதான். எப்படி? அது சும்மா பிறக்காதான், அப்படியே குந்திட்டு ஒரு இடத்துல நின்று வராதான், ரூமுக்குள்ள ஒருத்தனை அப்படி பிடிச்சி அடைச்சி வச்சா வராதான். அந்த பிரெயின் ஒர்க் பண்ணினால் வருமாம். அது பிறந்தால் அந்த ஒரு சிந்தனையை நீங்க பல கோடிக்கு வைக்கலாம். இதைத்தான் உங்க பிரெயின்ல செய்யறதுக்கு ரோஜர்ஸ் பெரி என்ற விஞ்ஞானி கண்டுபிடிச்சாரு.
எட்டு மணித்தியாலம் ஒரு நாளைக்கு இவங்களுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கணும். அது பிரெயின் ஜிம் என்றாரு. ஒரு புள்ளைக்கு எப்ப இந்த சிந்தனை பிறக்கும்னு தெரியாது. பிரெயின்ல இந்த இந்த எப்ப ஒன்னாகும்னு தெரியாது, டேட் தெரியாது. சில பிள்ளைக்கு எட்டாம் ஆண்டுல ஒன்னாகும், சில பிள்ளைக்கு பத்தாம் ஆண்டுல வரும், சில பிள்ளைக்கு பன்னெண்டாம் ஆண்டுல வரும். எப்ப வரும்னு தெரியாது. சில பேருக்கு வராமலே போகும். அதனால எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த ஜிம் அந்த எக்ஸசைஸ் பண்ணணும். உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்றேன்னா ஜிம்முக்கு போயிட்டு பாடி பில்டிங் பண்ணலாம். பிரெயினுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்னா உமா மண்டையை பிடிச்சி ஆட்டுங்க ஆட்டுங்கடா சொல்றது, அப்படி எக்ஸசைஸ் பண்ண இயலாது. பிரெயின் ரெண்டா பிரிக்கிறாங்க, right brain and left brain, emotional right and logical left. இந்த ரெண்டும் வித்தியாசமா இயங்க ஆரம்பிக்குது. ரெண்டையும் பேரலி டெவலப் பண்ணணும். இதுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும். அந்த எக்ஸசைஸ் இத்தனை மணித்தியாலம் நடக்கணும், கிழமைக்கு இவ்வளோ நடக்கணும், தொடர்ந்து நடக்கணுமா? முழு வேர்ல்டும் அந்த எக்ஸசைஸை ஏற்றுக்கொண்டுச்சு. அதுக்கு தான் நீங்க ஸ்கூலுக்கு வந்தீங்க.